கேம்ஸ் என்று அழைக்கப்படும் கம்ப்யூட்டர் ஏஜ் மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ் இந்த நிறுவனம் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட போது 2020 காலகட்டம் அக்டோபர் மாதத்துல நம்ம அதை குறித்து ஒரு காணொளி போட்டோம். அதிலிருந்து கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் 1400 ரூபாய்க்கு லிஸ்ட் ஆனது 4 ஆண்டுகள்ல டிசம்பர் 2024 5200 பக்கம் போகுது. 3 மடங்கு வளர்ச்சி, 1400லிருந்து 3 மடங்கு வளர்ச்சி, 200 விழுக்காடு லாபம். அங்கிருந்து 35 விழுக்காடு இறங்கி இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் 3300 ரூபாய் பக்கம் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, இந்த நிறுவனத்துடைய வணிக முறை என்ன, இவங்களுடைய லாபம் எங்கிருந்து வருகிறது, இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், இது Abi's Channel. இந்த காணொலியும் நம்மளுடைய கட்டண உறுப்பினர்கள் 29 ரூபாய் கட்டி உறுப்பினராக இருக்கும் மெம்பர்ஷிப்ஸ்ல இருக்கவங்களுக்காக போடப்பட்ட அவங்க கேட்டதின் அதன்படி போட்ட காணொலி தான். உங்களுடைய பங்குலையும் நம்ம ஆராயணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி நம்மளுடைய அந்த கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணையறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம். இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போறதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனல்ல மெம்பர்ஷிப் ஒன்று இருக்கு. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்க சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனல்ல எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்க வரதுலேயே நீங்க கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்கு, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். சில வாரங்கள் முன்னாடி நம்ம கேஃபின்டெக் அந்த நிறுவனத்தை பத்தி பார்த்தோம். அவங்களும் இவங்களும் போட்டியாளர் தான். கேம்ஸும் அதே துறையில தான் இருக்காங்க. RTA என்று சொல்லக்கூடிய ரிஜிஸ்டர் அண்ட் டிரான்ஸ்பர் ஏஜென்ட், அந்த தொழில் தான் அவங்களுடைய முதன்மையான தொழில். அப்படித்தான் தொடங்கப்பட்டது. அதற்கப்புறம் விரிவடைந்திருந்தாலும் அதிலிருந்து தான் பெரும்பான்மை வருமானம் வருகிறது. இப்போ இந்த நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய மார்க்கெட் ஷேர் ஹோல்டர் இந்த இண்டஸ்ட்ரியில. கேஃபின்டெக்கும் இவங்களும் தான் ரொம்ப போட்டியில இருக்கிறவங்க. எந்த அளவுக்கு போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த முடிந்த அந்த காலாண்டு இருக்கு இல்லையா, அந்த குவார்டர்லி Q3, அந்த Q3 படி ஆவரேஜ் அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட்ல கிட்டத்தட்ட 68 விழுக்காடு மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய அந்த அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட்ல 68 விழுக்காடு கேம்ஸ் கிட்ட தான் இருக்கிறது. அதாவது இவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக இருக்கக்கூடிய ஈக்விட்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய அந்த மொத்த கேம்ஸினுடைய மொத்த ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோ மட்டும் 25 லட்சம் கோடி. ஆவரேஜ் அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் மொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்லையும் 46 லட்சம் கோடி. இதே இண்டஸ்ட்ரியில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி அளவில், அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி அளவில் மொத்தமாக இருக்கக்கூடிய அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து 60 லட்சம் கோடி, 68 லட்சம் கோடி, ஈக்விட்டி 39 லட்சம் கோடி. ஸோ அதனால தான் இவங்க வந்து 68 விழுக்காடு, இதுல இருந்து அந்த பர்சன்டேஜ் எடுத்து 68 விழுக்காடுன்னு போட்டிருக்காங்க. அதுல இண்டஸ்ட்ரி AUM வந்துட்டு அவரேஜ் அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து 39 விழுக்காடு வளர்ந்தால் கிட்டத்தட்ட அதே அளவு இவங்களோடதும் வளருது. அதே போல 3.6 விழுக்காடு குவார்டர் ஆன் குவார்டர். ஸோ இவங்களுடைய இண்டஸ்ட்ரி வந்து முழுக்க முழுக்க இவங்களுடைய வருமானமானது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியினுடைய வளர்ச்சியை பொறுத்து இருக்கிறது. நிறுவனத்தினுடைய அளவு எப்படி எந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு டிரான்சாக்ஷன்ஸ் ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்களுடைய எஸ்ஐபி புக்கில் மட்டும் 5 கோடி எஸ்ஐபிஸ் வந்துட்டு ஆஸ் ஆன் டிசம்பர் 31 அந்த குவார்டர்ல 5 கோடி எஸ்ஐபி வந்துட்டு டிரான்சாக்ட் ஆயிட்டு இருக்கு. 23 கோடி, கிட்டத்தட்ட 24 கோடி வச்சுங்களேன், அவ்வளவு டிரான்சாக்ஷன்ஸ் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. யூனிக் இன்வெஸ்டர்ஸ், அதாவது அந்த தனிப்பட்ட முதலீட்டாளர்கள் எத்தனை மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர் பார்த்தீங்கன்னா 3, கிட்டத்தட்ட 4 கோடி முதலீட்டாளர் இவங்க வந்துட்டு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டில் என்னென்னலாம் வந்துட்டு பிசினஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அதுக்கு ஒரு கமிஷன் எடுத்துப்பாங்க, அது வருமானமாக வரும். அதை தவிர்த்து அவங்களுடைய வணிகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேம்ஸ் பே, நம்மளுடைய பேமெண்ட் அந்த இன்டர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, அது மூலமா டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் மூலமாக கொடுத்து அது மூலமாக வருமானம் ஈட்டிட்டு இருக்காங்க. இதனுடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு இப்போ எஸ்ஐபிலாம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோ டெபிட்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இது மூலமாக பண்ணுறதுக்காக அந்த கேட்வே மாதிரி டிரான்சாக்ஷன் கேட்வே. அதே போல் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் கேஆர்ஏ அப்படிங்கிறது வந்துட்டு கேஒய்சி ரிஜிஸ்டர் அண்ட் ஏஜென்சி. நம்ம கேஒய்சி சர்வீசஸ்லாம் வந்து நம்ம ஒரு நிறுவனத்துக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னால் இருந்து அதை செய்து கொடுக்கக்கூடிய, அதை வந்து ஆக்சுவலாக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனம் இது வந்துட்டு அது வந்து தனியான service CAMS KRA. CAMS for alternatives அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஃபண்ட்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி வழக்கமான இல்லாமல் மற்ற alternative investment fund, portfolio management service, அதற்கெல்லாம் ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி அதை பயன்படுத்துவதற்கு காசு, அது மூலமாகவும் வருமானம் ஈட்டுறாங்க. அடுத்தாக இன்சூரன்ஸ் ரெபாசிட்டரி சர்வீசஸ், நம்ம எப்படி வந்து டிமேட்டை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அது போலவே கேம்ஸ் ரெப் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. ஆல்கோக்காக வந்துட்டு திங்க் 360 AI அது மூலமாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. கேம்ஸ் ஃபின்சர்வ் அது வந்துட்டு ஃபைனான்சியல் சர்வீசஸ், மற்றபடி இப்போ நம்ம மேலே பார்த்ததை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற ஃபைனான்சியல் சர்வீசஸ்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. என்பிஎஸ் நம்ம ஏற்கனவே இவங்களுடைய இதுலையும் பார்த்தோம், கேஃபின் டெக்லையும் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமுக்காகவே அதை வந்து கையாளக்கூடிய அவங்களுடைய one of the registered agent வந்து கேம்ஸ் கேஃபின் டெக்னு பார்த்தோம். இவங்களும் அதுலேயும் உங்களுக்கு வருமானம் வருகிறது. சரி, இவ்வளவு பார்த்துட்டோம். எப்படியெல்லாம் வருமானம் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவார்டர் 3 ஃபைனான்சியல் 2025 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 73 விழுக்காடு, மன்னிக்கணும் 74 விழுக்காடு, ஒன்றும் பெரிய வேறுபாடு இல்லை. குவார்டர் 3 2023க்கும் 2024க்கும் 25க்கும் வந்துட்டு பெரிய வேறுபாடு இல்லை. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 3க்கு 4 ரூபாய், இவங்க சம்பாதிக்கக்கூடிய 4 ரூபாயில 3 ரூபாய் வந்து எம்எஃப் அசட் பேஸ்ட், அதாவது இவங்களுடைய மொத்த இவங்களுடைய சார்ஜஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எவ்வளவு வந்து அசட்ஸ் மேனேஜ் பண்றாங்களோ அதுல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் புரோக்கரேஜா மாதிரியோ இல்லை கமிஷன் மாதிரியோ எடுத்துக்கிறது. அதனால எம்எஃப் அசட் பேஸ்டு எந்த பெரிய பெரிய நிறுவனங்களும் அவங்களுடைய மொத்த அந்த கையாளக்கூடிய அந்த சொத்தை வைத்து வாங்கிக்கிறதுனால அந்த வருமானம் தான் 75 விழுக்காடு. அதை தாண்டி மியூச்சுவல் ஃபண்ட்லேயே நான் அசட் பேஸ்ட் எஸ்ஐபிக்கான அந்த சார்ஜஸ் எடுத்துக்கிறது, மற்ற எக்ஸிட் சார்ஜ், அந்த சார்ஜ், இந்த சார்ஜ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எம்எஃப் பேஸ்டு. பட் அது வந்து மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த அசட்ஸை மட்டும் அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட்டை வைத்து இல்லாமல் டிரான்சாக்ஷன் பேஸ்டாக இருக்கிறதுனால அது ஒரு 14 விழுக்காடு. கிட்டத்தட்ட 90 விழுக்காடு, 85லேருந்து 90 விழுக்காடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய இந்த மியூச்சுவல் ஃபண்டை மட்டுமே அடிப்படையாக அதை வந்து நம்பி இருக்கக்கூடியது.
நான் மியூச்சுவல் ஃபண்ட் ரெவன்யூ ஒரு 12% காமிக்கிறாங்க. அது என்னுடைய ஸ்பிளிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏஎஃப்னு சொன்னேன், ஆல்டர்னேட் ஏஎஃப் வந்து அதுக்காகவே தனியான ஒரு இது வச்சிருக்காங்கன்னு சொன்னேன், கேம்ஸ் ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் மூலமாக ஒரு 2.6 விழுக்காடு, கேம்ஸ் பே மூலமாக ஒரு 3 விழுக்காடு, அதில் வர்ற கமிஷன். மற்றதெல்லாம் வந்துட்டு மிகவும் குறைவு, 1%, 2% ரொம்ப குறைவான அளவில் தான் இருக்குது. ஸோ பெரும்பான்மையான 85லேருந்து 90 விழுக்காடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மியூச்சுவல் ஃபண்டை நம்பி இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய பெரும்பான்மை இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் FIIs. கிட்டத்தட்ட 28 விழுக்காடு மார்ச் 2022 தொடங்கப்பட்ட நேரத்தில் இருந்ததுலேருந்து 2 மடங்காக கூடிய 56 57 விழுக்காடு அவங்க இருக்காங்க. அதனால தான் இவங்களுடைய வருமானத்தில் பெரிய வேறுபாடு இல்லாமல் இருந்தால் கூட FIIs விற்றாங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். FIIs DISS தான் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 75 விழுக்காட்டு அந்த பங்கீட வச்சிருக்காங்க. பப்ளிக் கிட்ட கூட 25 விழுக்காடு தான் இருக்குது. ப்ரமோட்டர்னு குறிப்பாக யாரும் கிடையாது, போர்ட் ஆஃப் மெம்பர்ஸ் வச்சு மேனேஜ் பண்ணப்படுறதுனால இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு. FIIஸ்னுடைய நேரம் அவங்களுடைய தன்மை மாறிச்சு, அவங்களுடைய போக்கு மாறிச்சுன்னா பெரிதாக அடிபடும். ரொம்ப பெரிய அளவில் ஒன்றும் வருமானமானது பாதிக்கப்படல. டிசம்பர் 2024 காலாண்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முன்னாடி இருந்த அதே அளவு வருமானமே மெயின்டைன் ஆகுது. அதுக்கே வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற போக்குலையும் அதை தாண்டி உலக அளவில் இருக்கக்கூடிய வேற இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுனால இப்போ யூஎஸ் பாண்ட் எல்லாம் அதிகமாக இருக்குன்னா அங்கே போயிட்டதுனாலையும் இவங்களுடைய நிறைய வித்ததுனால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஃப்ஐனாலேயே மிகப்பெரிய அளவில் அடி வாங்கி 35 விழுக்காடு வரைக்கும் இறங்கக்கூடிய வாய்ப்பு. இதெல்லாம் மனசில் வச்சுட்டு இவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா சராசரியாக 257 கோடி அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு EPO method பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 500-600 கோடி ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க. பாரோயிங் 82, லைபிலிட்டிஸுங்கிறது வாங்கி வச்ச காசு வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாமல் ரெவன்யூவை ரெக்கக்னைஸ் பண்ணாமல் பணமாக இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தோம்னா 800 ரூபாய் தான் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வருது. ஆப்வியஸ்லி நமக்கு தெரியும் இது ஒத்து வராதுன்னு. எப்படி பார்த்தாலும் கடனை எடுத்து விட்டால் கூட 800 ரூபாய்னு வருது. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து நெட் ப்ராஃபிட் க்ரோத்து சாலிடாக 20லேருந்து 25 விழுக்காடு இவங்களால ஆண்டுக்காண்டு வளர முடியுது. அதே நம்ம கேஃபின் டெக்லையும் பார்த்தோம், நல்ல வளர்ச்சி இருக்குன்னு சொல்லி. ஸோ அதை வைத்துக்கொண்டு பஃபட் மெத்தட் பார்த்தோம்னா 25 விழுக்காடு ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய அந்த 400 கோடியிலிருந்து வளர்ந்தாங்கன்னா 3000 ரூபாய் இப்போ விற்கக்கூடிய விலையிலிருந்து மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இல்லைனாலும் 22 விழுக்காடு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி கொஞ்சம் கீழே இருக்குது. ஒருவேளை டெப்டில் தூக்கிட்டோம் அப்படின்னா 3072 ரூபாய். எப்படி பார்த்தாலும் இன்னமும் 20% மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் கிடைக்கல. ஒருவேளை உங்களுடைய வளர்ச்சி ஒரு 30 விழுக்காடாக இருக்கும்னு நினைச்சோம்னா இப்போ விற்கக்கூடிய விலையிலிருந்து நெருக்கத்தில் கிடைக்குது. கேம்ஸ் மாதிரி நிறுவனங்கள், சிடிஎஸ்எல் மாதிரி நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சல்லிசான விலையில கிடைக்கிறனாலும் நெருக்கத்தில் கிடைக்கும் அந்த வளர்ச்சி மதிப்பீட்டின்படி. அந்த வகையில் இது கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் இது எங்களுடைய கணக்கீடு மட்டும்தான். நாங்கள் செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால இதை வாங்குறதா விற்கிறதா எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆராய்ச்சியை செஞ்சுட்டு நீங்கள் முடிவெடுங்க. இதை மட்டும் வைத்து எடுக்காதீங்க. எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.